நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கே.
ம் சூப்பர். ம் ம் ஓகே.
எல்லாமே நல்லா இருக்கே. கொத்தா தூக்கிட வேண்டியதுதான்.
அடி பாவி,
Come to the counter.
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டாலே 1.5 வருஷத்துக்கு ஒரு மாடி.
சார் சார் சார், கேஷா கார்டா சார்?
கார்டு
அண்ணா அப்படியே இதையும் பில் போட்டுருங்க.
2 வருஷத்துக்கு வரும் போலயே.
ஷூர் மேடம், பில் போட்டுருக்கோம், கொடுங்க சார்.
அடி பாவி, ஒரு மாதம் சம்பளம். என்ன பேலன்ஸ் கம்மியாக இருக்கு? என்ன இப்படி பார்க்குறான்?
சார் உங்ககிட்ட இருக்கிற பேலன்ஸ்க்கு எங்களால் இதான் சார் வரும்.
ஓ கிஃப்டா? இதுவா?
அப்ப என்னால இதெல்லாம் வாங்க முடியாதா?
சரி வா போகலாம்.
என்ன பேபி?
சார் 1 மினிட் ப்ளீஸ். அப்பெல்லாம் கிடையாது சார். எங்கள் கடையில் ஒரு புது ஸ்கீம் இருக்கு. தோ வீட்டு பத்திரம், இதில் சைன் பண்ணிட்டு சந்தோஷமா போங்க.
ஸ்கீமா? Good scheme. உங்க கடை நல்லா டெவலப் ஆகும்.
Thank you madam.
Sign போட்டு வந்துரு பேபி.
ம் இதில் சைன் பண்ணதுக்கப்புறம் எங்கடி வீட்டுக்கு போகிறது?
பேபி இன்னும் ஒரே ஒரு குர்த்தி தேவையில்லை.
அண்ணா டைவர்ஸ் பத்திரம் இருக்கு.
Thank you sir. இதுவுமே உனக்கு தேவையில்ல.
டேய் வா, அழகா இருக்காளப்பா.
ம்
ஐயோ பார்த்துட்டாலே.
பிரியா தானே? இதான் அவ இன்ஸ்டா ஐடி, ஃபாலோ பண்ணிக்கோ.
What a good wife.
அப்படியே நான் உன் ஃப்ரெண்டு Prakash ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ஐயோ பேபி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாண்டிச்சேரி போகிறாங்களாம்.
ம் அதுக்கு
என்னையும் வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. நானும் போயிட்டு வந்துடுவா.
எனக்கு தெரியும், ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுட்டேன். நானும் வரேன்.
பாண்டிச்சேரியே போலடி. இந்த பேக் ஒதுக்கி வெளியே போட்டு முதல்ல கொளுத்துறேன். ஐயோ மணி 11:50 ஆச்சே, இன்னும் 10 நிமிஷம் இருக்கப்பா.
சரக்கடிக்கணும் போல இருக்கா?
ம்
டடே
வாவ், இந்த இடத்துல ஏதாவது நடக்கணுமே. நடந்துருச்சு.
சியர்ஸ்.
பா
வந்துட்டீங்களா? ஏங்க சாப்பிட வெளில போலாமா?
ஆஃபீஸில் ஒரே ஒர்க்குடி, டயர்டாக இருக்கு. நாளைக்கு போகலாம்.
அப்ப என்ன கூட்டு போக மாட்டீங்களா?
ஐயோ இந்தாடி. ஷோ என்ன ஒரே தண்ணியாக இருக்கு. பைப்புக்கு எதுவும் திறந்து விட்டானுங்களா? டேப்பை திறந்துட்டாளா? சோ இப்போ என்ன சொல்லிட்டுன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்க? சரி ஒன்று வெளியே கூப்பிட்டு போகிறேன், நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
என்ன கேட்டாலுமா?
ம்
அப்படின்னா அந்த ஹோட்டல் ஆப்போசிட்ல இருக்கிற ஜோஸ் ஆலுக்காஸ்ல எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தரியா?
அடி பாவி, ஏதோ குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி கேட்பேன்னு பார்த்தா டைமண்ட் நெக்லஸ் கேட்குற. கையில் காசு இல்லடி. ஏ இரு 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 இரு, கையில் தானே காசு இல்லைண்ணே, பர்சில் இருக்கு, கவலைப்படாத. ஆனால் வாங்கி தர மாட்டேன் போடி.
கைப்புள்ள ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ம் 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 ம்ஹும். காலையில 4 மணிக்கு என்னடா தூக்கம்?
ஐயா அம்மா.
நான் லுக்க பா, காஃபி போடு போ.
சரி ஓகே. அடி பாவி, இன்னும் பாலே போட்டிருக்க மாட்டானடி.
தண்ட பெருமா.
லவ்வுக்காக ஏங்குறண்டி மானு, உள்ளங்கையில தாங்கிடுவேனே.
தண்ணி இல்லையா? அடி, நான் மொபைல் நோண்டுக்கிறேன், போய் தண்ணி குடி போ.
பாடுறது இவளுக்கு பொறுக்காத.
ஏய், தண்ணி என்ன வாயிலையா புஷ்னு வருவா பா.
நான் இருட்டிலே வாழ்றேன்டா. ஐயோ இவளா?
இங்க என்ன பண்ணுகிற? பா பிரியாணி வேணாம் பா. ஏய், படிக்கிற வழியா போனா என்னைக்கு போறது? இந்தா குச்சி பா, இறங்கு பா.
என்னத்து குதிச்சு போகணுமா? வர வரி ரொம்ப தாண்டி பண்ற.
வரும்போது அப்படியே பண்ணி சொல்ல வேணுவா குதி பா. செத்துட்டான். ஏனுங்க மாமா இந்த துணியை துவைக்க போட்டா எப்படி? ஏனுங்க மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐஸ் பாய் விளாண்டுட்டு இருக்கேன்.
ஓ
என் ஃப்ரெண்டு வருவான், என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லு.
ஆ சரிங்க மாமா.
ஐயோ
ஏனுங்க அணில் மரத்து மேல இருக்குதுங்க.
அனில் இல்ல? அனில் சுபாகர் இல்லையா?
மாமாவா? மாமா வெளில போயிட்டு தான் சொல்ல சொன்னாருங்க.
பைக் இருக்கு.
ஐயோ பைக் இருக்கு.
செருப்பு இல்லைங்களே, உள்ள இருக்கு.
ஓஹோ. ஆ
உள்ள இருந்த செருப்பை வெளில போட்டு போயிட்டாருங்க மாமா.
அப்பா சமாளிச்சிட்டா.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேங்க.
ஆ சரிங்க. ம் அட வாங்க மாமா, ஓடியாங்க மாமா.
எங்கடி கூட்டி போற?
மாமா டப்பா அடிங்க மாமா, மாமா டப்பா அடிங்க மாமா. ஏ யோ நீல சட்டை எங்க போற?
யார்?
மாமா டப்பா அடிச்சிட்டாரு, வந்து திருப்பி கண்ணை புத்து.
ஐயோ
ஏ மாமா நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
நாசமா போனவள.
டிங்.
பூர்ணிமா
அட வந்துட்டாங்க மாமா. ஏனுங்க மாமா கூப்பிட்டு போட்டு எந்திரிச்சு போயிட்டாரு.
நீங்க ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தங்க.
ஓ ஆ சரிங்க மாமா.
தனியா பேசணும். இங்க பாரு.
பேசி முடிச்சு கூப்பிடுங்க மாமா.
சத்திய சோதனை. இங்க பாரு, இங்க பாரு, ரொம்ப வெகுளியா இருக்க. இப்படி இருந்தா உன்னை ஏமாத்திடுவாங்க. நான் சொல்றது கேட்டா உனக்கு எனக்கு தான் நல்லது. நான் சொல்றது ஏதாவது புரியுதா?
புரியுதுங்க மாமா.
ஆ
இனிமே யாராவது வந்து உங்களை கேட்டா
ஆ
நான் என்ன சொல்லணும்? மாமா மூச்சடிக்குதா?
நான் செத்துட்டேன்னு சொல்லு.
அத்தை
அம்மா அவன் இருக்கானா?
அவரு செத்துட்டாரு அத்தை.
என்னம்மா சொல்ற, செத்துட்டானா? ஐயோ புள்ளைய கொண்டுட்டாளே, ஐயோ புள்ளைய கொண்டுட்டாளே.